ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் தரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த கிருஷ்ணா அவங்களோட ஃபேமிலி ஏன் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த விஜய், நிவின் ரெண்டு பேருமே இப்போ குடும்பத்துக்கு காமிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. சாரதா பயங்கரமாக எமோஷனல் ஆகி கண் கலங்கி அழுறாங்க. யார் என்ன சொன்னாலும் நான் ஏன் என் புருஷனை சந்தேகப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அழுறாங்க. இப்போ பாட்டியுமே அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் புள்ள பத்திரமாத்து தங்கம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் எவ்வளோ டைம் சொன்னேன், நீ அதெல்லாம் நம்புனியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ காவேரி, கங்கா, யமுனா 3 பேருமே கண் கலங்கி நிற்கிறாங்க. ஏன்னா தன்னோட அப்பாவை நம்ம சந்தேகப்பட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்குள்ள இருக்கதா செய்யுது. இதன் பின்புலத்துல பசுபதி அவங்க பையன் ராகவ் 2 பேரும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நிவின், விஜய் 2 பேருமே சொல்றாங்க. இப்போ அந்த முத்துமலருமே உண்மையை சொல்லிடுறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, இது எல்லாத்துக்குமே பசுபதி தான் காரணமா, அவங்களை என்ன நடிக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகி நிற்கிறாங்க. ஒரு வழியா இந்த செகண்ட் ஃபேமிலி கான்செப்டுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே குமரனோட மொபைல்ல இருந்து ஒரு வாய்ஸ் நோட் வந்திருக்கும். அவங்க உங்க அப்பாவோட செகண்ட் ஃபேமிலி தான் அப்படிங்கிற மாதிரி குமரனே சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப குமரன் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா குமரன் மலேசியா போயிருக்கிறாங்க, அதன் பிறகு துபாய் போனாங்க, அவங்கள காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிவின் சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப பசுபதி குமரனை அடைச்சி வைக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்கள கிட்னாப் பண்ணி அவங்க மொபைல்ல இருந்து வாய்ஸ் நோட் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்க்கப்படுது. இப்போ குமரனையுமே கடத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அப்கமிங்ல விஜய், நிவின் 2 பேருமே சேர்ந்து கண்டுபிடிச்சி குமரனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறாங்க. இப்போ குமரனா கமருதீன் வருவாங்களா இல்ல வேற ஒரு ஆக்டர் வருவாங்களா அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the ரசிகர்கள் கமருதீன் தான் குமரனா வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட விருப்பங்களை தெரியப்படுத்திட்டு வராங்க. ஸோ அப்கமிங் ஸ்டோரியிலே நிச்சயமா வேற லெவல்ல சூப்பரா இருக்கும். குமரன் ஸ்டோரிக்குள்ள வந்தாதான் ஸ்டோரி ரொம்பவே பரபரப்பா இருக்கும் அப்படிங்கிறதான் ரசிகர்களோட விருப்பம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.